ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai_ponguthe_ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தியாயம் 14. திலோத்தமாவை அங்கு எதிர்பாராமல் திகைத்த athithi, திலோ நீங்க என்ன பண்ற என கேட்க, திலோத்தமாதான், நீங்க என்ன பண்ற, பிரணீத்தனோட ஆசை நாயகியா இங்கே செட்டில் ஆயிட்டியோ என்றவளின் குரலில் ஏளனம் தெரித்தது. ஆசை நாயகியா? அதிர்ச்சியில் உறைந்த athithi, என்ன பேசுற திலோ, நான் இங்க வரையதான் வந்தேன் என பதறிட, அது சரி, உன்னை வரைய வைக்கவா praneethan உன்னை கூட வச்சுக்கிட்டே சுத்துறான், அவனுக்கு அவனோட அப்பாவை பழி வாங்கணும், அதான் உன் மூலமா அவர் அடிக்க பிளான் பண்ணான், அது அவன் குடும்ப பிரச்சனை, சம்பந்தம் இல்லாம என்னைய கார்னர் பண்றான் என்று ஆத்திரத்துடன் உரைத்தாள். என்ன சொல்ற, அவரோட அப்பாவை பழி வாங்கவா, எனக்கு புரியல என்றவளுக்கு அவனது தாயும் தந்தையும் விவாகரத்தானவர்கள் என்பது மட்டுமே தெரியும். மேற்கொண்டு பேச வந்தாலும் அவன் லாவகமாக பேச்சை மாற்றி விடுவான். உன்னை இத்தனை வருஷமா அப்பாவா வளர்த்தவர் தான் அவனோட உண்மையான அப்பா. உன் மனசுல என்ன பெரிய உலக அழகின்னு நினப்பா? உனக்காக அவன் உருகி உன் கிறுக்களை ரசிச்சு காசு கொடுக்கறதுக்கு அவனோட அப்பாவை நடுத்தருக்கு கொண்டு வர்றதுக்கு கேடயமா உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டான். இப்போ நினைச்சதை சாதிச்சுட்டு என்னோட வேலையும் பிடுங்கி எனக்கு நடக்க இருந்த கல்யாணத்தையும் நிறுத்திட்டான். பாஸ்டர்ட், பர்வர்ட் என பேசிக்கொண்டே செல்ல athithi தான், போதும் நிறுத்து திலோ என்றாள் கோபக்குரலில். தன்னிடம் குரலை உயர்த்தி கூட பேசிடாதவள் இப்போது கோப விழிகளால் அவளை தாக்கியதில் ஒரு கணம் பேச்சற்று போனாள் திலோத்தமா. இன்னொரு வார்த்தை நீத்து பத்தி தப்பா பேசின ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சிடுவேன். இப்போ வரைக்கும் உன்னை என் ஃப்ரெண்டா நினைச்சதுனால தான் எனக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் அமைதியா பேசிட்டு இருக்கேன். அதே அமைதியை எப்பவுமே எதிர்பார்க்காத. என் நீத்து ஒன்றும் பர்வர்ட் இல்லை. என் முன்னாடி அவரை தப்பா பேசினா பார்த்துட்டு சும்மா இருக்க நான் ஒன்றும் பழைய athithi இல்லை என சீறினாள். பிரணீத்தனை தவறாக பேசியதும் எங்கிருந்துதான் அத்தனை வேகமும் கோபமும் வந்ததோ அவளுக்கே தெரியவில்லை. திகைப்பில் திளைத்திருந்த திலோத்தமாதான் கோபத்தில் கொந்தளித்தாள். நீ தான் ஓனித்து ஓனித்துன்னு உருகிட்டு இருக்க, ஆனா அவன் அங்க என்ன ஜாலி பண்ண கூப்பிட்டான், அது தெரியுமா உனக்கு என்னும் போதே அதிதியின் கரங்கள் அவள் கன்னத்தை பதம் பார்த்தது. உன் பொய் பித்தலாட்டமெல்லாம் எனக்கும் தெரியும் திலோ. என் பெயிண்டிங்கை நீத்துவோட கேலரியில வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு என்கிட்ட பொய் சொன்ன ஆளுதானே நீ. கடைசி வர என்னை ஹர்ட் பண்றதுக்காக ஐ ஆப்ரேஷன் வர வந்து என்னை மொத்தமா நடப்பணமா மாத்த பார்த்த. உன்னை நான் ஜென்மத்துக்கும் நம்ப மாட்டேன். அதுல என் நீத்து பத்தி ஒரு வார்த்தை வந்துச்சு கொன்னே போட்டுடுவேன்.
ஆனா நீ நினைச்ச கெட்டத்துலயே ஒரு நல்லது எனக்கு பார்வை வந்தது தான். அதனால நான் இழந்தது அதிகமா இருக்கலாம். ஆனா என்னைக்கும் என்கிட்ட இல்லாத சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் நிறையவே கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்ப thanks. இடத்த காலி பண்ணு என நிமிர்வாய் விளாசியவள் வாசலை கை காட்டினாள். திலோத்தமாவிற்கோ அதிதியின் தைரியத்தை கண்டு நெஞ்சம் பொறுமியது. வாயை திறந்து பேசக்கூட யோசிப்பா, இவளுக்கு எவ்வளவு திமிர கொடுத்து வச்சிருக்கான் பாரேன் என அப்போதும் பிரணீத்தனின் மீதே வஞ்சம் கொண்டாள். அவள் மனதை உடைத்து விட்டே இங்கிருந்து நகர வேண்டும் என சபதம் எடுத்து கொண்டவள், ஓ சுயமரியாதையும் தன்னம்பிக்கையை வச்சு ஊறுகா கூட போட முடியாது athithi. எங்களுக்குன்னா அம்மா அப்பா கூட பிறந்தவங்கன்னு எல்லாரும் இருக்காங்க. அதுக்கு மேல என்னை காப்பாத்திக்க படிப்பு இருக்கு, உனக்கு என்ன இருக்கு எனும்போதும் அதிதியின் நிமிர்வு சற்றும் குறையவில்லை. என் திறமை இருக்கு, அது ஒண்ணு போதும் வெடுக்கென பதிலளித்தாள். அதில் கோணலாய் சிரித்த திலோத்தமா, அது மட்டும் போதுமா? வாழ்க்கை முழுக்க என்னை காதலிக்கவும் கடைசி வரை பார்த்துக்கவும் எனக்கே எனக்காக ஒருத்தன் இருக்கான், உனக்கு என ராகம் போட்டு இழுத்திட அதிதிக்கு ஒரு கணம் சுருக்கென இருந்தது. தனக்கென praneethan இருக்கிறான் என உறுதியாக கூற இயலவில்லை. ஏற்கனவே அவளை வரைய வைத்து லண்டன் வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தவே தன்னை இந்தளவு வற்புறுத்துகிறானோ என்றே நொந்திருந்தவளுக்கு இப்போது மற்ற செய்தியாக வேல்ராஜ் தான் அவனது தந்தை என்ற அதிர்ச்சியும் தாக்க அவன் தன்னை காதலிக்கவே இல்லை என்று முழுதாய் நம்பிக்கொண்டாள். அது அவளது மனதை கொன்றே போட்டது. அதற்காக அவன் மீது கோபமெல்லாம் எழவில்லை. அவன் செய்த செயலால் அவளுக்கும் நன்மைதானே நடந்திருக்கிறது. தன்னை மதிப்பாய்தானே நடத்தினான். அந்த காம்பன்சேஷன் என்ற ஒற்றை வார்த்தையை தவிர்த்து இப்போது அதையும் எண்ணி தன்னை வருத்திக் கொள்ள விரும்பாமல் வேதனை தாங்கிய வதனத்துடன் நின்ற அதிதியை ஆசை தீர பார்த்தாள் திலோத்தமா. பதில் சொல்லு அதி. உன்னால சொல்ல முடியாது, because you have nothing என்றவள் அவளது மன வலிமையை எப்போதும் போல் உடைத்தாள். ஆனால் இம்முறை athithi உடைந்து போகவில்லை. உள்ளுக்குள் நொறுங்கினாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. praneethan மீதுள்ள காதல் தனக்குள்ளேயே மடிந்து விடட்டும் என முடிவு செய்தவள், அதை பத்தி நீ கவலைப்படவோ சந்தோஷப்படவோ தேவையில்ல, என்னை பார்த்துக்க எனக்கு நான் போதும், இப்போ கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்றாள் மிடுக்காக. அதில் எழுந்த எரிச்சலை அடக்க இயலாமல் திலோத்தமா கிளம்ப எத்தனைக்க athithi அவளை சொடுக்கிட்டு அழைத்தாள். அது அவளை இன்னும் ஆத்திரப்படுத்தியது போலும். கையை இறுக்கி மூடி என்ன என கேட்க, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, என்னை ஏன் அவங்க அம்மா அப்பாவா வளர்த்தாங்கன்றத அவங்க கிட்டே கேட்டுக்கிறேன், ஆனா நீயே என் ஃப்ரெண்டா நடிச்ச என்றாள் கூர்மையாக.
நான் விசாலாட்சி ஆண்டியோட அண்ணன் பொண்ணு. நான் சின்ன வயசா இருக்கும்போது என் அம்மா அப்பா வறுமையில இருந்தாங்க. ஆண்டி அப்போ உங்க வீட்டில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அங்கிள் கூட பழக்கம் ஏற்பட்டு அவரும் ஆண்டிக்காக அவரோட குடும்பத்தை விட்டுட்டு வர நினைச்சாரு. அவரோட சொத்து மதிப்பே கோடிக்கணக்கில் தேரும். அது வந்ததும் என்னை தத்தெடுத்து அவங்களே வளர்க்குறேன்னு சொன்னாங்க. ஆனா இடையில நீ வந்து தொலைஞ்சிட்ட. உனக்கு 6 வயசா இருக்கும்போது குலதெய்வம் கோயிலுக்கு போனப்ப அங்க நடந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல உன்னை பெத்தவங்க இறந்துட்டாங்க. நீ ஷாக்ல எல்லாத்தையும் மறந்துட்ட. அது மட்டும் இல்ல, அந்த ஆக்சிடென்ட்ல தான் உனக்கு பார்வையும் போச்சு. அந்த டைம்ல உன் தம்பி வர்ஷன் வேற பிறந்து தொலைஞ்சிட்டான். அந்த டைம்ல வர்ஷன் வேற பிறந்து தொலைஞ்சிட்டான். அப்போன்னு பார்த்து அங்கிளோட பையன், அதான் உன்னோட நீத்து, அவருக்கு சொத்து தரமாட்டேன்னு பிரச்சனை செஞ்சதுல அங்கிள் சண்டை போட்டு வாங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. உனக்குன்னு சொந்தக்காரங்க யாரும் இல்லாததுனால உன்னை அவங்க அம்மா அப்பான்னு நம்ப வச்சு உன் வீட்லயே இருந்துட்டாங்க. உன் அப்பா கூட பெயிண்டிங் சம்மந்தமாக தான் ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்ததா ஆண்டி சொல்லியிருக்காங்க. அதனால உன் கஜனாவை அவங்க யூஸ் பண்ணிட்டு உன்னை மகளாக வச்சுக்கிட்டாங்க. ஆனால் கடைசியில் என்ன தத்தெடுக்கிற விஷயத்த டீலில் விட்டுட்டாங்க. எல்லாமே ஒன்னால என வஞ்சத்தை முழுவதுமாக கக்கினாள். அதிர்ச்சியில் அசையாமல் நின்றிருந்த athithi க்கு பிரணீதனின் கூற்று நினைவு வந்தது. அது உன்னோட வீடா இருக்கலாம், ஆனா அங்க இருக்கிற யாரும் உன் சொந்தம் இல்ல. எவ்வளவு சத்தியமான வார்த்தை. அவனுக்கும் இதெல்லாம் முன்பே தெரியுமா? தெரிந்தும் தன்னிடம் ஏன் கூறவில்லை? அவனது தந்தையை பழிவாங்கிட தன்னை உபயோகித்தான் என்றால் அவர் அனுபவித்த தனது உடைமைகளை பிடுங்கிவிட்டானா? ஒன்றும் புரியாமல் சிலையானாள். தன்னை சுற்றி இருந்தவர்களெல்லாம் காரியம் சாதிக்கவென்றே தன் மீது பாசத்தை வேஷமாக கொட்டியிருக்கிறார்களே என எண்ணும் போதே மனம் ரணமானது. அந்த வரிசையில் பிரணீதனும் ஒருவனோ என்ற நினைவே அவளை கொன்று போட்டது. அது உண்மை என்று ஊர்ஜிதமானால் இதயமே வெடித்துவிடும். athithi யை காயப்படுத்திய நிம்மதியில் வெளியில் சென்ற திலோத்தமா அவளது ஓவியத்தையும் மொத்தமாக அழிக்க முயற்சி எடுத்தாள். காயம்பட்ட மனதை சரி செய்யும் வழி தெரியாமல் தனக்குள்ளேயே உழன்றாள் athithi. எத்தனை மணி நேரம் ஹால் சோஃபாவிலேயே அமர்ந்திருந்தாலோ பிரணீதனின் athithi என்ற குரலில்தான் உயிர் பெற்றாள். அக்குரல் தானே அவளை உற்சாகப்படுத்தும், துவளும் போதெல்லாம் விழித்தெழ வைக்கும், கடினமான நேரத்தில் இதம் கொடுக்கும். இப்போதும் அக்குரலும் அக்குரலுக்கு சொந்தக்காரனின் அருகாமையும் அவளுக்கு இதத்தையே கொடுத்தது. ஆனால் அதனை எண்ணி மகிழத்தான் இயலவில்லை. அவனை கண்டதும் எழுந்தவள் சிவந்த விழிகளை மறைத்து கொண்டு, உங்க அப்பா யாரு என நேரடியாக கேட்டுவிட praneethan அவளை கூர்மையாக பார்த்தான். இங்கே யார் வந்தா? அவனும் சரியாக கேட்டதில் சற்று திகைத்தவள், நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க praneethan சார்.
என்னை வளர்த்தவர் தான் உங்க அப்பாவா என மீண்டும் கேட்டதில் அவளது அழைப்பை குறித்து கொண்டவன் இல்ல என்றான் கண்ணை சுருக்கி. அதில் நிமிர்ந்தவளின் சிவந்த நயனங்கள் அவனுக்கு நடந்ததை எடுத்துரைக்க, ஒரு சின்ன கரெக்ஷன், என் அப்பா தான் உன்னை வளர்க்குற மாதிரி நடிச்சாரு என அழுத்தத்துடன் கூற அவளுக்கு தொண்டை அடைத்தது. அதற்கு மேலும் அவனாக பிரிந்து செல்வதை தாழ இயலாமல், நான் வரைஞ்சு முடிச்சிட்டேன் சார், நீங்க ஒரு தடவை பார்த்துடுங்க, என்னை வீட்டில் விட்டுடுங்க என்றவள் என் வீடு என்றதை அழுத்தி கூற, சோ உனக்கு என்கிட்ட இருந்து எந்த விளக்கமும் வேணாம் praneethan இறுகிய குரலில் கேட்டான். நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு, இனிமே விளக்கம் எதுக்கு சார்? அவனை பாராமல் நலிவாய் கூறியதில், ஓஹோ அப்படி என்ன நடந்துருச்சு அவனும் நக்கலாக கேட்டான். வாங்கின காசுக்கு என்னையோ வரைய வச்சிட்டீங்க, உங்க அப்பாவையும் பழி வாங்கிட்டீங்க, இனிமே நான் என் வீட்டுக்கு போறது தானே சரி என தீர்க்கமாய் கூறியதில் எழுந்த கோபத்தை அடக்கியவன், நடக்க வேண்டியது நடக்கலையே என்றான் குத்தலாக. அதில் திகைத்து விழித்தவள், என்ன நடக்கல என திணறியபடி கேட்க அவன் பதில் கூறாமல் அமைதியாக பார்த்தான். அப்பார்வையில் தவித்தவள், திலோ சொன்ன மாதிரி உங்க ஆசை நாயகியா இருக்க சொல்றீங்களா என சட்டனை எழுந்த ஏமாற்றத்தில் கேட்டுவிட அவனுக்கு பெரியதாய் அடி வாங்கிய உணர்வு. என் மேல உனக்கு எப்பவுமே நம்பிக்கையும் காதலும் வராதுல என தவித்து போனான். அதனை தனது உணர்வற்ற முகத்தில் மறைத்து கொண்டவன், சோ உன் ஆருயிர் தோழி இங்க வந்திருக்கா ரைட்? விழி உயர்த்தி வினவினான். athithi திகைத்து நின்றிட, கிளம்பு என அவளை பாராமல் கூறியவன் அவளையும் அவள் வரைந்த ஓவியத்தையும் காரில் சுமந்து சென்றான். மனதிலும் அவள்தான் என எப்படி புரிய வைப்பது? தன்னிடம் விளக்கம் கூட கேளாதவளுக்கு காதலை எப்படி விளக்குவது? உணர்த்தி புரியாத உணர்வுகள் வார்த்தைகளில் மட்டும் புரிந்து விடுமா? அவளை அவளது வீட்டில் விட்டுவிட்டு திரும்பி பாராமல் கிளம்பி விட்டான் praneethan. கோபமும் தாபமும் பல்கி பெருகியது. தான் இத்தனை வருடங்களாக வாழ்ந்த வீட்டை அப்போதுதான் கண் கொண்டு பார்க்கிறாள் athithi. பெரிய வீடாகத்தான் இருந்தது. ஆனால் உள்ளே யாரும் இல்லை. அப்போதும் தம்பிகளை எண்ணி கவலையே கொண்டாள். பெரியவர்கள் செய்த தவறிற்கு அந்த அன்பு சிறுவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? praneethan அவர்களையும் சேர்த்து தண்டித்து விட்டாரோ என பயம் கொண்டவளுக்கு அவன் அந்த அளவு இரக்கமற்றவன் இல்லை என்று மனம் அடித்து சொன்னது. ஆனால் அதே மனம் காதல் என்று வந்துவிட்டால் விழுந்தடித்து கொண்டு நியாயங்களை எடுத்துக்கொண்டு ஓடியது. வெகுவாய் சோர்ந்து போனவளுக்கு நாட்கள் நகர மறுத்தது. அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஓவியத்தையும் அவள்தான் வைத்திருந்தாள். திவாகருக்கு போன் செய்து கேட்டதில் தானே வந்து வாங்கிக் கொள்வதாய் சொன்னதும் எப்போதும் போல மொட்டை மாடியில் ஐக்கியமானாள். ஆனால் அவள் விட்டு சென்றது போல அல்ல அந்த அறை.
தரைக்கு கிரானைட் பதித்து பெரிய அளவிலான கட்டிலுடன் ஸ்பிரிங் மெத்தையை தவிர்த்து ஃபோம் மெத்தை அதனை ஆக்கிரமித்திருந்தது. மேலும் ஏசி மற்றும் இன்ன பிற வசதிகளுடன் நவீனமாய் காட்சியளிக்க ஒரு நொடி praneethan கண்முன்னே வந்து சென்றான். பெண், அவருக்கு வேற வேலை இல்லையா, நான் போனதும் வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்றதுக்காக இதெல்லாம் பண்ணியிருப்பாங்களா இருக்கும் என தனக்குத்தானே சமாதானம் சொல்லி கொண்டவள் அவள் வளர்த்த செடிகளுக்கு அருகில் வந்து நின்றாள். இத்தனை நாட்களில் வாடி போகாமல் அனைத்தும் மலர்வுடன் காட்சியளித்தது. தினமும் தண்ணி ஊத்தியிருப்பாங்க போல. ஆனா அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதே, வர்ஷு பண்ணிருப்பான் என அவளை சிந்தித்து முடிவெடுத்து கொண்டாள். இரவு நேர தென்றலை அனுபவித்துக் கொண்டிருந்தவளை யாரோ உற்று பார்ப்பது போல உணர்வு தோன்ற கீழே சுற்றி முற்றி பார்த்தாள். யாரும் கண்ணில் படவில்லை. பிரம்மையாக இருக்கும் என முடிவு செய்தவள் அறைக்கு செல்ல போக அப்போது ஒரு உருவம் முழுதாய் தன்னை மறைத்து கொண்டு அவள் முன் வந்து நின்றது. athithi திகைத்திருக்கும் போதே வாடிக்கையாளருக்கு கொடுக்க வேண்டிய ஓவியத்தை அது தூக்கிட, ஹே யாரு நீ என athithi பதறினாள். அவ்வுருவம் அவளை தாக்கி கையை பிடித்து முறுக்கி மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அவளை தாக்க எத்தனித்தது. அதில் பயந்து athithi அலறும் போதே அவ்வுருவம் தூர சென்று விழுந்தது. அங்கு தீப்பிழம்பாக praneethan தான் நின்று கொண்டிருந்தான். யாருடா நீ என கர்ஜித்து அவ்வுருவத்தை காலால் எட்டி மிதித்தவன் ஒற்றை கையால் முகத்தை பார்க்க முயற்சிக்க அதுவோ அவனை தடுத்து அங்கிருந்து ஓட எத்தனித்தது. அதன் பார்வை ஓவியத்தின் மீது இருக்கிறது என்று புரிந்து கொண்டவன் வயிற்றிலேயே ஓங்கி மிதிக்க ஐயோ அம்மா என்ற பெண் குரலில் இருவரும் திகைத்தனர். திலோ குரலை கேட்டதுமே athithi கண்டுபிடித்திருக்க, ச்ச இப்படி மாட்டிக்கிட்டோமே என நொந்து போன திலோத்தமாவை முடியை பற்றி தூக்கிய praneethan அவளது முகத்திரையை கிழித்தான். கூடவே உதடு கிழிந்து ரத்தம் வரும் அளவு பலாரென ஒரு அடியும் பரிசாக கொடுக்க அதிதிக்கு அவளை காணவே அருவருப்பாக இருந்தது. தனது வாழ்வின் ஒரே பிடிப்பான ஓவியத்தையும் அழித்து அதனை வரைய இயலாதவாறு கையையும் உடைக்க பார்த்தாளே, என்ன பெண் இவள் என குமுறிட praneethan இப்போது திலோத்தமாவின் கையை முறுக்கினான். ஆ வேணா praneethan, சொன்னா கேளு என விடு என்று அவள் வலியில் கதற சில நொடியில் அதிதியும் பதறினாள். விடுங்க சார், கை உடஞ்சிட போது என பரிதவித்தவளை திரும்பி முறைத்தவன் அவளை பார்வையால் சுட்டுவிட்டு திலோவின் கையை உடைக்கும் அளவிற்கு சென்றான். ஏதாவது பிரச்சனை ஆயிட போது என பயந்த athithi, நீது பிளீஸ் எனக்காக விட்டுடுங்க என்ற அதிதியின் அழைப்பில்தான் சட்டென அவளை விடுவித்தான். கூடவே அதிதியை விழியால் எரித்து, என்ன தவிர யாருமே காயப்படக்கூடாது, அப்படிதானே athithi என தாங்களுடன் கேட்டவன் சொல்ல முடியாத காதலுடன் போனில் யாரையோ அழைத்தபடி அங்கிருந்து நகர அடுத்த 2 நிமிடத்தில் பெண் காவலர்கள் அங்கு வந்து திலோத்தமாவை கைது செய்தனர். தொடரும்.